அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. அதாவது இதழ்கள், குறிப்பாக தமிழ் இதழ்கள் நம்முடைய தமிழ்நாடு மட்டுமன்றி வெளிநாடுகளிலும் தொடங்கப்பட்டன. அதனை எந்த ஆண்டு யார் தொடங்கினார்கள் என்பது பற்றிய தொகுப்பு இந்த பதிவு. அதனால் முழுமையாக பாருங்கள். வாங்க தொகுப்பிற்குள் செல்லலாம். நாளிதழ்கள். 1880 தியாக நாடு டிஜி ஜோசப் என்பவர், நாகர்கோவில். 1886 இலங்கை தினவர்த்தமானி ரி எஸ் ராஜு பிள்ளை என்பவர் இலங்கையில் தொடங்கினார். 87 சிங்கை நேசர் சீகு மகதும் சாஹிபு, சிங்கப்பூர். சிங்கைன்னா சிங்கப்பூர்னு அர்த்தம். 88 பினாங்கு விஜய கேதனன் குலாப் நாதிர் நாவலர், பினாங்கு. 89 சுதேசமித்திரன் ஜி சுப்பிரமணிய ஐயர், சென்னை. 1904 சுதேச பரிபாலனி வி இ முதலியார், ரங்கூன். 12 பினாங்கு ஞான ஆசிரியன் கே கே சம்சுக்கனி, பினாங்கு. 16 திராவிடன் ஜே சி கண்ணப்பர், சென்னை. 17 தேசபக்தன் திரு we Kalyana Sundaranar சென்னையில் தொடங்கினார். ரசிக ரஞ்சனி எஸ் வி ரத்தினம் அவர்கள் ரங்கூனில். தொண்டன் இப்ராஹிம், ரங்கூன். பர்மா நாடு VS David, Rangoon. ரங்கூன்னாலே பர்மா தான்ப்பா. பாலபர்மா ஹரிகிருஷ்ணன், ரங்கூன். 1923 இன்றைய சமாச்சாரம் தே கிருஷ்ணசாமி பாவலர், சென்னை. நம்முடைய நாடகம் சார்ந்த அறிஞர்ப்பா இவர். அடுத்து அதே ஆண்டு தமிழ்நேசன் நரசிம்ம ஐயங்கார், கோலாலம்பூர். 24 தமிழ்நாடு we Varadarajulu Naidu, Chennai. 30 Dinavarthamani, Singapore. அதே ஆண்டு சிவராஜ்யா டி பிரகாசம், சென்னை. ஈழகேசரி பொன்னையா பிள்ளை, கொழும்பு. ஈழம்னாலும் சரி கொழும்புனாலும் சரி இரண்டுமே இலங்கை சார்ந்தவை தான்ப்பா. அடுத்து அதே ஆண்டு வீரகேசரி எஸ் செல்லையா, கொழும்பு. 32 தினகரன் ஆர் சிவகுருநாதன், கொழும்பு. மித்திரன் ஆசிரியர் குழு, கொழும்பு. தினபதி எஸ் சி சிவநாயகம், கொழும்பு. சுதந்திரன் அதை பற்றிய குறிப்பு இல்லை, அது கொழும்பில் தொடங்கப்பட்டது. ஈழநாடு செய்தி ஆகிய இரண்டு பார்த்தோம்னா வி பி ஹரன் என்பவர் யாழ்ப்பாணத்திலும் கண்டியிலும் தொடங்கியதாக குறிப்பு காணப்படுகின்றது இப்போ. சரிங்களா? அதே போன்று அடுத்ததாக தந்தி, அது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குழு கொழும்பு. 1933 தமிழன் அற்புதானந்தா பினாங்கு. தேசநேசன் ஹமீத் களஞ்சியம் சென்னை. ஜெயபாரதி எஸ் வெங்கடராமன் சென்னை. 1935 விடுதலை TAV Nathan Chennai. Tamil Murasu கோ சாரங்கபாணி நாயுடு சிங்கப்பூர். 1937 தேஜோபிமானி எஸ் அம்பலவான பிள்ளை பேராக். அடுத்து மலேயா மித்திரன் வாக்க ஆனந்தன் சிங்கப்பூர். 40 பாரத தேவி என் ராமரத்னம் சென்னை. 41 மலேயா நண்பன் அற்புதானந்தா அவர் சிங்கப்பூர். அடுத்து சுதந்திர இந்தியா 42இல் CV Kuppusamy Singapore. 42 Dinathanthi R Ratnam Chennai. 44 Dinasari TS Chockalingam Chennai. 47 Thanthi Sipa Adithanar Madurai. 48 Dinathanthi அதே பார்த்தீங்கன்னாக்க சென்னையில் தொடங்கப்படுகிறது. தேசநேசன் 48 பினாங்கு. நவ இந்தியா 1951இல் ராமகிருஷ்ணன் என்பவரால் கோயம்புத்தூரில் தொடங்கப்படுகிறது. 51 தினமலர் ராமசுப்பையர் திருநெல்வேலி. 52 தமிழ்நாடு கருமுத்து தியாகராய செட்டியார் மதுரை. 53 மாலைமணி CN Annadurai Chennai. அடுத்து 54 தேசபக்தன் கே ராதா பினாங்கு. 54 தினத்தந்தி திருச்சி. 55 தேசபந்து எஸ் கண்ணையன் பினாங்கில் தொடங்குகின்றார். சரிங்களா? அடுத்து 1958 நாத்திகம் பி ராமசாமி சென்னை. 60 நவமணி SVG Sowri Rajulu Chennai. 60 அதே ஆண்டு ஜோதி லட்சுமணசாமி பினாங்கு. 61 சேலம் மாலை முரசு ஐ கதிரேசன் சேலம். 61 சென்னை மாலை முரசு டி ராகவன் சென்னை. கோவை மாலை முரசு 62 எஸ் ஜெயபாண்டியன் கோவை. 62 மதுரை மாலை முரசு எஸ் சுப்பிரமணியன் மதுரை. அதே ஆண்டு திருநெல்வேலி மாலை முரசு ஆர் கிருஷ்ணகாந்தன் திருநெல்வேலி. 62 தேசத்தூதன் ஜி தாரங்கபாணி பட்டாலிங் ஜெயா. அதே ஆண்டு எழுச்சி டி துரைக்கண்ணு சென்னை. 63 தமிழ்மலர் சி செல்வ கணபதி சிங்கப்பூர். அதே ஆண்டு தினத்தந்தி கோவையில் தொடங்கப்படுகிறது. 66 நம்நாடு கல்யாண சுந்தரம் சென்னை. 67 தினத்தந்தி திருநெல்வேலி. 67 நவரசம் இளம் மகிழி கண்ணன் சென்னை. 68 நகர சோதனை நீதிவேந்தன் சென்னை.
Jayakodi S Veerasekaran, Chennai. 69 Dinathanthi, Vellore. 70 Manikodi S Radhakrishnan, Chennai. 70 Mangalyam K Aravindan, Chennai. இன்றைய இந்தியா அதே ஆண்டு ஆர் கண்ணன் என்பவரால் சென்னையில் தொடங்கப்படுகிறது. 71 Gilji S Mariappan, Salem. Tamil Malar T N Radha, Chennai. Alaigal C Jambu, Chennai. Alaivosai E Parasuraman, Chennai. Ahimsai J N Ranganathan, Chennai. சரிங்களா? அடுத்து அதே ஆண்டு தான் 1971 தான் அறமுரசு எம் எம் பாகர், சென்னை. எல்லா இதழ்களும் சென்னையில் தான் தொடங்கப்படுகின்றனப்பா அந்த ஆண்டு. அரட்டை விருது ந Ramasamy, Banu C N Umapathi, cinema Rani CNP Sami, Chowkadi LV Kalaimani, Agathiyar Nadu Mannai Swaminathan, Damaram NAC Lingam. இந்த டமாரம்ன்றது வந்து சிறுவர் இதழ். Desiya Jothi PR Raman, Dina Darbar S A Raj, Dina Oli V Appasamy Vandaiyar, Dinamadal TR Rangasamy, என்ன உலகம் திருமதி கோகிலா, எரியட்டி NV Kalaimani, Kalairosa A Narayanan, Panchamirtham Sheikh Abdullah, Kalai Oli TR Rangasamy, Inappoor Ra Kulasekaran, Poompuhar GN Rajan. அதே ஆண்டு தான் புரட்சிக்கொடி மின்னல் காந்தன் என்பவரால் சென்னையில். 72 நகரமுரசு SG Raj. அதே ஆண்டு மாணவர் புரட்சி T Velmurugan, Malaimani PS Ilango, Jhansi Rani Soundaryavalli என்பவரால் சென்னையில் தொடங்கப்படுகின்றது. சரிங்களா? குறிப்பாக நாளிதழ்கள், நாளிதழ்கள் என்னும்பொழுது தினசரி வரக்கூடிய இதழ்கள். 72 வரை யார் யார் எந்த இடங்களில் எந்த பெயரில் தொடங்கினார்கள் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய பதிவுகளின் இணைப்பை இணைக்கின்றேன்ப்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.